ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உன் அப்பா தானே, உன் நலம் விரும்பிதானே, உன்னை காப்பதே இந்த முருகன் கடமையாக எண்ணுகிறேன் தங்கமே. இந்த பிரபஞ்சத்தில் வாழ தகுதியற்று பலரால் வெறுக்கப்பட்டாலும் உன்னை அரவணைத்து அன்பு காட்ட இந்த திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டால் இந்த உலகில் உள்ள அனைத்து கடவுள்களின் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்தது போன்று உணர்வாய். செல்வமே, சோர்ந்து போன வாழ்க்கையும் சோதனையும் உன்னை சூழ்ந்தே இருந்தாலும் இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னோடு இருக்கும் வரை உன்னை யாரும் சாய்த்து விட முடியாது. உன் தன்னம்பிக்கையில்தான் இந்த முருகன் இருக்கிறேன். நீ எதையும் சாதிக்க பிறந்த என் பிள்ளை. பல்வேறு எண்ணங்களால் நீ துவண்டு போனாலும் உன்னை ஒருபோதும் இந்த திருச்செந்தூர் முருகன் தளர விட மாட்டேன். என்னை நினைக்கும் உன்னை நான் ஏன் கைவிடப் போகிறேன்? பல சோதனைகள் வரும், பல கஷ்டங்கள் வரும், பல துயரங்களும் வரும். உன் வாழ்க்கையை கூட நீ வெறுப்பாய். ஆனால் என் தங்கமே, கடைசி நிமிடம் கூட சில அற்புதங்களை இந்த திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்தி காண்பிப்பேன். கண்கலங்கி நிற்கக்கூடாது. உன்னை காத்து உன்னை வழித்துணையாக எங்கும் நிழலாக இந்த திருச்செந்தூர் முருகன் வந்து கொண்டே இருப்பேன். இப்போது சொல்கிறேன் கேள். கண்டிப்பாக உன் தேவைகளை பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களோடு வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்புகிறாய்தானே? நம்பினால் மட்டும் கேட்டுவிடு. நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே விடியல் வரப்போகிறது. உனக்கான வாசல் திறக்கப்பட்டு விட்டது. உனக்கான பாதையும் உருவாக்கிவிட்டது. நீ என்னிடம் வைத்த அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ என் பாதங்களில் வைத்த அத்தனை வேண்டுதல்களும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. ஒருபோதும் இந்த திருச்செந்தூர் முருகனை மறந்து விடாதே. ஒருபோதும் உன்னை நான் கைவிடுவதும் இல்லை. உன் வாழ்க்கையில் நீ பட்ட வலி கஷ்டம் எல்லாம் மாறும் நாட்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இயற்கைக்கே மாற்றம் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கு நான் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டேனா என்ன? மானிட உலகில் அனைத்தும் சாத்தியம் என்பதை நீ நல்லா புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையிலும் எல்லாம் மாறும், நல்ல மாற்றங்கள் வரும் என்பதை அனுபவபூர்வமாக உணரப்போகிறாய்.
நீ வாழ்க்கையில் சோர்ந்து போகும் சமயத்தில் தோள் கொடுத்து உயர்த்தி பிடிக்க இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கிறேன் என்பதை நம்பு. என் மீது நீ கொண்ட பக்தி உன் மீது வரும் எதிர்வினைகள் அனைத்தையும் அகற்றிவிடும். உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. இனி எப்போதும் நீ பயப்படவே தேவையில்லை. உன் அருகில் இந்த திருச்செந்தூர் முருகன் வந்துவிட்டேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற இந்த முருகன் வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடப் போகிறது. இந்த முருகன் என்றும் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை உணரப்போகிறாய். வேதனையில் இனி ஒருபோதும் உன்னை தவிக்க விட மாட்டேன். இனி நிம்மதியாக இருக்கப் போகிறாய். உன்னுடைய வேண்டுதல்கள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேற்றும் வேலையை நான் துவக்கிவிட்டேன் தங்கமே. உனக்கு நான் நம்பிக்கையை தருகிறேன். ஒற்றை காலில் நின்று தவம் செய்தாலும் மீன் கிடைக்கும் வரையில் முயற்சியை கைவிடாத வெண்கொக்கை பார்த்திருக்கிறாயா? ஆயிரக்கணக்கில் அடி வாங்கினாலும் சிலையாகும் வரையில் உளியை உறவாக எண்ணும் கருங்கல்லைத்தான் பார்த்திருக்கிறாயா? கால்கள் இல்லாத போதிலும் பாறைகளில் மோதியும் படுகுழியில் விழுந்தும் கடலைச் சேரும் குறிக்கோள்களை கடத்தி விடாத நதியைத்தான் பார்த்திருக்கிறாயா? கைகளை துண்டித்தாலும் தலையை தரித்தாலும் நிழல் பரப்பும் எண்ணத்தில் மீண்டும் தலைக்கின்ற மரத்தை தானே பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். இரும்பு முள்ளில் குத்தினாலும் ரணத்தையும் கூட ரசித்து கொண்டே வண்டி இழுக்கும் எருதைகளை கூட பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். கனவு நிறைவேறும் வரை கலைத்து விடாதே முயற்சியை. ஏன்னா முயற்சி மட்டுமே முன்னேற்ற வாழ்க்கைக்கு முதலிடமாகும் என்பதை நினைச்சிக்கோ. அதுதான் வெற்றி பாதை. உருக்கப்படும் தங்கம்தான் உருமாறி நகையாகிறது. அறுக்கப்படும் மரம்தான் அழகான ஜன்னலாகிறது. இடிக்கப்படும் நெல்தான் உமிமி நீங்கி அரிசியாகிறது. துவைக்கப்படும் துணிதான் தூய்மை பெற்று வெண்மையாகிறது. தங்கமே, ஏற்றப்படும் விளக்குதான் இருள் நோக்கி ஒளி தருகிறது. தட்டப்படும் தந்திதான் தம்புராவில் இசை தருகிறது. செதுக்கப்படும் பளிங்குதான் செம்மை பெற்று சிலையாகிறது. பதப்படுத்தப்படும் தோல்தான் பயனுள்ள செருப்பாகிறது. மிதிக்கப்படும் மண்தான் மிருதுவான பானையாகிறது. புதைக்கப்படும் விதைதான் மண்ணை விட்டு மரமாக எழுகிறது. கண்மணியே, தோற்றுப்போகும் மனிதன்தான் துணிவு பெற்று வீரனாகிறான். தொடர்ந்து முயலும் வீரன்தான் சரித்திரம் படைத்து வாழ்கிறான். உன் திருச்செந்தூர் முருகன் நான் சொல்வதையெல்லாம் கேட்டாய்தானே? கேட்டு உன்னை பக்குவப்படுத்திக்கோ, தெளிவுபடுத்திக்கோ. திரும்பவும் சொல்கிறேன், சரியாக இருப்பவன் தான் சங்கடத்தை அனுபவிப்பான். நரியாக இருப்பவன் சந்தோஷத்தைத்தான் அனுபவிப்பான். நான் சொல்லும் அர்த்தம் விளங்கும் என்று நம்புகிறேன்.
உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. மனம்தான் உன் வாழ்க்கையின் விளைநிலம். அதன் தன்மையை பொறுத்துத்தான் உன் வாழ்க்கையே அமைகிறது. எல்லா இடங்களிலும் கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பது மேதாவித்தனம் இல்லை. எல்லா இடங்களிலும் பதிலை சொல்லிக் கொண்டிருப்பது மேதாவித்தனம் இல்லை. தேவையென்றால் மட்டுமே தேவையான இடத்தில் தேவையான நேரங்களில் கேள்வி கேட்பதும் பதில் சொல்லவும் வேண்டும். அதுதான் வெற்றிக்கு வழி தங்கமே. நான் பிறந்து விட்டேன், மனிதனாக பிறந்து விட்டேன் என்பதில் என்ன இருக்கிறது? எங்கெல்லாம் மனிதத்தோடு நடந்து கொண்டோம் என்பதில் தான் இருக்கிறது அனைத்தும். இங்கு முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்கத்தனத்தால் ஏமாந்தவர்கள்தான் அதிகம். ஏன்னா உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களும் உன்னோடு பயணம் செய்யலாம். கவனமாக இரு என்றுதான் உன் திருச்செந்தூர் முருகன் சொல்கிறேன். கவனமாக இருக்கணும் நீ. என் பிள்ளையான நீ எச்சரிக்கையோடு இருக்கணும். பிறரின் நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாகி இருந்தாலும் மனம் தளர்ந்து வாழ வேண்டுமா என்று வாழ்வை வெறுக்காதே. எந்த சூழலிலும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. அப்போது உன் துன்பம் கூட தூசியாக தெரியும். வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கை தானே சிறந்தது. நிம்மதியாக வாழ்ந்துவிடு தங்கமே. வெற்றி கிடைக்கும், தோல்வி கிடைத்தாலும் துவண்டு போகக்கூடாது. அடுத்து என்ன, அடுத்து என்ன, அதற்கான இலக்கு என்ன என்று வெற்றியை நோக்கி செல்லும் போது மனநிறைவான வாழ்க்கை தான் சிறந்தது. ஏன்னா வெற்றி என்பது மற்றவர்களால் நிர்ணயிக்கப்படுகிறது, மனநிறைவு என்பது உன்னால் தான் முடிவு செய்யப்படுகிறது. மற்றவர்களிடம் இருப்பவை எல்லாம் உன்னிடம் இருக்கிறதா என்று பார்க்கிறாயே தவிர உன்னிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவறி விடுகிறாயே. பாராட்டு பெற முயற்சி செய்யாதே, திறமையை வெளிப்படுத்த முயற்சி செய்ய. பாராட்டு தானாகவே உன் காலடியில் விழும் தங்கமே. உன் முருகன் தரும் வாக்கை அனைத்தும் கேட்டாய்தானே? இந்த திருச்செந்தூர் முருகன் தந்த அறிவுரையை முழுவதும் கேட்டாய்தானே? கேட்டிருப்பாய், நீ கேட்டிருப்பாய் என்று எனக்கு தெரியும். என் பிள்ளை முருகனின் அறிவுரையை முழுவதுமாக கேட்பாய். இதை கேட்ட 10 நிமிடத்தில் உனக்கான நல்ல செய்தி உடனடியாக தேடி வரும் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.